அவங்க தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லட்டும். சில நேரங்கள்ல இந்த மாதிரி ஆர்ப்பாட்டமா பேச மாட்டாங்க, நமக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப கவனமான குழந்தைகள் அங்க அவயவங்களில் இருக்கும் ஆர்ப்பாட்டங்களை பார்க்காமல் என்ன சொல்லுகிறார்கள் என்பதிலே கவனம் வைப்பவர்களாக நீங்கள் மாறுகின்ற பொழுது கேளிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழ்நாட்டிலிருந்து ஒதுக்கப்படும். அறிவு சார்ந்த விஷயங்கள் வரும். லெனினை கூப்பிடுறேன் ஒரு நாள் எங்க காலேஜ்க்கு, லாங்குவேஜ் ஆஃப் சினிமா பேசுங்க பிள்ளைங்கிட்ட அப்படின்ட்டு. அவர் சொல்றாரு, சினிமாவுக்கு வந்து லாங்குவேஜ் இருக்கு பட் கிராமர் கிடையாதுங்கிறாரு. அப்புறமா சொல்றாரு, இல்ல கிராமர் இருக்கு லாங்குவேஜ் இல்லைங்கிறாரு. மாற்றி மாற்றி அவருடைய விஷயங்களுக்கு அவர் சொன்ன அந்த அந்த பட்டியல் இருக்குல்ல, பிரமாதமான பட்டியல் அவர் முன்வைக்கிறார். எடிட்டர் தான் ஒரு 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 படத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கருத்தா யாருன்னா எடிட்டர் தான். அவர் வந்து லஞ்ச் டைம்ல நாங்க நாங்க இந்த மாதிரி பூ கொடுக்க மாட்டோம், நாங்க ஃப்ரூட் பாஸ்கெட் கொடுப்போம். வெயில் நேரத்துக்கு ஃப்ரூட் பாஸ்கெட் ஃப்ரூட் பாஸ்கெட் நான் கொடுத்தேன். அவர் அதை வச்சுட்டு போயிட்டார். ஒரு ஜொல்லாம் போய் வச்சுக்கிட்டு கிடு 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 கிடுன்னு ஓடிட்டாருங்க வெளியில. சாப்பிடவும் மாட்டேங்கிறாரு, வெளியில போயிட்டாரு. நாங்கெல்லாம் பிரியாணி போடுவோம் எஸ்ஐடி காலேஜ்ல. முஸ்லீம் பிரியாணினா அப்படி இருக்கும் தக தகன்னு. அவங்க போயிட்டாங்க, சாப்பிடல அவரு. அவர் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டார் போல இருக்கு, போயிட்டாரு. நான் ஓடுறேன் பின்னாலேயே, சார் சார் நாங்க இதுல பாஸ்கெட் விட்டுட்டு வந்துட்டேங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் வந்து கொடுக்குறேன் சார், ஒரு நிமிஷம் இருங்கன்ற. அவரு ஆட்டோல எதுலயோ போறாரு, நிக்கிற ஆட்டோல போறாருங்க, நிக்கிறாரு. சரி பர்வீன் நானே வரேன் அப்படின்னாரு. சரி சார்னு கூட ஜொல்லாம் பை வச்சுக்கிட்டு கூடவே நடந்து வர்றார். வெயில்ல நடந்து வந்து என்னுடைய கேபின் உள்ள டிபார்ட்மெண்ட்ல உட்கார உட்கார சொன்னேன். உட்கார்ந்தாருங்க. அப்படியே பகிர்ந்துக்கிறேன் பிள்ளைகளா, அந்த எனக்கு அவர்கிட்ட இருந்து கிடைச்ச அந்த ஞானத்தை அப்படியே உனக்கு அப்படியே தள்ளி விட்டுறேன். கடவுளுடைய ஆசீர்வாதம் இருந்தா நான் ஒழுங்கா சொல்லுவேன், அதே ஆசீர்வாதம் உனக்கு இருந்தா கரெக்டா உனக்கு புரிஞ்சிடும். அவர் என்ன பண்ணார், வந்து இப்படி என்னுடைய கேபின்ல உட்கார்ந்தாருங்க. சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டார். ஐயோ சார், உடனே கேன்டீன்ல இருந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டார், கேன்டீன்ல இருந்து ஏதோ ஒன்று கொண்டு வந்து உட்காந்து சின்ன பிள்ளை மாதிரி சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு இப்படி கையை வச்சுக்கிட்டு போக மாட்டேங்கிறார். போனவர் வந்து உட்காந்துட்டு அவருக்கு ஏதோ மூடு உட்காந்து பேசுறார். பேசிட்டு அவர் சொன்ன வார்த்தை, லெஜெண்ட் நான் என்ன பர்வீன் அப்படின்னாரு. எப்படி சார் சொல்றது, நீங்க சொல்லுங்க லெஜெண்ட் நான். Who is legend? Anybody? Sir?
Who does not
Who does not?
name his name name himself as legend.
What is that legend?
Uh,
Branda.
who is skilled in a particular field.
Still in a particular skilled.
பெருமை மிக்க.
பெருமை மிக்க. லெஜண்ட் அப்படி பாருங்களேன், பெஸ்ட், பெட்டர், பெஸ்ட், எக்ஸலண்ட். ஓகேவா? நீங்க சொல்றது வந்து ஸ்கில்டு இதுக்குள்ள வந்துரும். Who is legend?
No one can beat.
No one can beat him. Word காயினா சொல்லுங்க. தமிழ்ல கூட சொல்லலாம். ஆனா தமிழ்ல வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி, பிஹெச்டி எல்லாம் படிச்சு கூட எனக்கு தெரியல.
காலத்தின் சின்னம்.
காலத்தால் காலத்தின் சின்னம் இல்ல, அது எதுக்கு வேணாலும் சொல்லிக்கலாமே சார்.
காலத்தின் சின்னம்.
லெஜெண்ட்,
காலத்தை வென்றவர்.
காலத்தை வென்றவர். நோ வேர்ட் காயின் அந்த ஐ படத்துல சொல்லுவான்ல, நீங்க எதை சொன்னாலும் லெஜெண்ட்ங்கிறது அதுக்கும் மேல, பெருமை மிக்கவன் அதுக்கும் மேல, காலத்தை வென்றவர் அதுக்கும் மேல, ஸ்கில் பேஸ்ட் அதுக்கும் மேல, எல்லாம் அதுக்கும் மே அதுக்கு மேல ஒண்ணு கிடையாது. ஒண்ணுன்னா அது பதினொன்னு, நான் பதினொன்னுன்னா அது நூத்தி பதினொன்னு. என்ன இருந்தாலும் லெஜெண்ட் is a legend, அவ்வளவுதான். அதுக்கு பக்கத்துல யாரும் வர முடியாது.
Uncomparable.
என்ன வேணாலும் சொல்லலாங்க. ஆனா இங்கிலீஷ்க்கு English is a beautiful language. My God. Urdu மாதிரி, ஹிந்தி மாதிரி, சன்ஸ்கிரிட் மாதிரி, தமிழ் மாதிரி எனக்கு ரொம்ப பிடித்தமான சொல் அண்டர்ஸ்டாண்டிங். எவ்வளவு சந்தோஷமான சொல்லுங்க அது. I stand under. நீ என்ன சொல்றியோ I stand under. எல்லா பிரச்சனையும் எதுக்கு வருது? நான் எங்க வீட்டுல சொல்லுவேன், I understand, I don't accept, I accommodate, okay, I tolerate, okay okay, I will adjust, I don't agree, ah I understand you, okay. எவ்வளவு வார்த்தைகள் பாருங்க சொல்லிட்டேன் கொஞ்ச நேரத்துல. அக்ரி, அட்ஜஸ்ட்மெண்ட், அண்டர்ஸ்டாண்டிங், டாலரன்ஸ், எவ்வளவு வார்த்தைகள் வந்துருச்சு. இங்கிலீஷ்ங்க சூப்பர் லாங்குவேஜ் அது. இங்க பாருங்க, லெஜெண்ட் அப்படிங்கிறது சூப்பர். அவர் so what is legend பர்வீனர்? நல்லா சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க, எனக்கு தெரியல சார். என்ன தெரியலங்கிற? தெரியலலாம் சொல்லக்கூடாது, தெரிஞ்சுக்கோ. சரி சார். ஒருத்தர் இருந்தான், அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. அவரு முன் தான் சொல்லுவாரு, என்ன மாதிரிலாம் சொல்லல, அதை நான் உனக்கு அப்படி சொல்றேன். ஒருத்தர் இருந்தா அவன் வந்து போட்டோகிராஃபரா தம்பி, போட்டோகிராஃபர். யாரு போட்டோகிராஃபர் அப்படின்னா, நம்ம நம்ம நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது ஹாட் ஷாட் கேமரான்னு ஒன்று வரும். அதுல கோனிக்கால இருந்து முப்பத்தி ஆறு போட்ட ஒரு சுருள் போட்டு விட்டுருவானுங்க. அதை எடுத்துக்கிட்டு நான் கேம்புக்கு போயிடுவேன்.
பத்தாதுங்க, டப்பு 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 டப்புன்னு அடிச்சிருவோம், ஒன்னும் இல்லை, எக்ஸாஸ்ட் ஆயிடும். ரொம்ப கவலையா இருக்குங்க அது. இப்ப டிஜிட்டல் வந்ததுல இருந்து நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. யார் நல்ல கேமராமேன் தெரியுமா? பார்த்ததெல்லாம் பிடிப்பவன் அல்ல, தன்னுடைய பிரேம்ல இதெல்லாம் வரக்கூடாது என்று எவன் கழிக்கிறானோ அவன் தான் போட்டோகிராஃபரா. சேர்த்துக்கிறவன் இல்லையா போட்டோகிராஃபர், கழிக்கிறவன் தான் போட்டோகிராஃபரா. ஒரு பிரேமை செட் பண்ணும்போது இதெல்லாம் வரக்கூடாதுன்னு இந்த இந்த எட்ஜ் எல்லாம் கட் பண்றவன் தான் போட்டோகிராஃபரா. அவர் சொல்றாரு, சொல்லிட்டு சொல்றாரு, ஒரு போட்டோகிராஃபர் இருந்தான், அவன் ரொம்ப பிரமாதமான போட்டோகிராஃபர். அவன் என்ன பண்ணா, எது படம் எடுத்தாலும் அந்த படம் வந்து இந்த பத்திரிகையில வந்து ஃப்ரண்ட் பேஜ்ல போடுவானா. அதனாலேயே அந்த பத்திரிகையை வாங்குவாங்களாம், வேர்ல்டு ஃபேமஸான ஜேர்னல். அதை பார்த்து பார்த்து ஒருத்தன் அவனுக்கு ஃபேன் ஆயிட்டான். ஃபேன் ஆயிட்டு அவனை டாக்குமெண்ட் பண்றதுக்காக அவனை தேடி திரிஞ்சிருக்காங்க. அவன் கிடைக்கலையாம். மூணு மாசம் தேடி அலைஞ்சிருக்கான் அந்த போட்டோகிராஃபரை. க்ரூவோட போயிருக்கான். போனா மூணு மாசம் கழிச்சு அவனுக்கு தெரியுது அவன் இந்த இந்த இடத்துல தான் இருக்கிறான்ட்டு. அந்த கிராமத்துல போய் கேட்டானா, சார் அந்த போட்டோகிராஃபர் இங்கதான் வந்தா ஏதோ மலை மேல போயிருக்கிறாங்க, எப்ப போனான் தெரியாதுங்க, மலை மேலதான் இருக்கான். க்ரூ எல்லாம் கூப்பிட்டானா, வாடா மலை மேல ஏறலான்னு. இங்க பாரு, மூணு மாசம் உன்னோட நாங்க சுத்திட்டோம், இந்த மலை எல்லாம் ஏற முடியாது, நீ வா பாத்துக்க, நான் போறேன் அப்படின்ட்டு அவன் கிளம்புறான். அந்த ஆட்கள் கிளம்பிட்டாங்க. இவன் கேமரா வச்சுக்கிட்டு மேல ஏறினானா. செராய் போட எட்டு மணி நேரம் ஆச்சாங்க மேல ஏற. ஏறி பார்த்தா அது ஒரு பனி மலை. சுத்தி சுத்தி பாக்குறான், ஆளை காணோம். ஒரு இடத்துல தொப்புன்னு உட்காந்துட்டானா, அவனால முடியல, உட்காந்துட்டான். உடம்பெல்லாம் சிராய்ப்பு. உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு ஒரு மலை முகட்டுல ஒரு சின்ன லைட் எரியுது, ரெட் லைட். உடனே இவன் தான் அப்படின்ட்டு இங்கதான் இருக்கிறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவன் அங்க தேடி போயிருக்கும் போது அதுக்கு பின்னால ஒரு மலைக்கு பின்னால மறைஞ்சு உட்காந்துருக்கானா இவன். சார் உங்களை தான் சார் தேடி வந்தேன்னு போன அப்படின்னா தேடி வந்தேன். சரி எப்போ வந்தேன்? எட்டு மணி நேரம் ஆச்சு ஏறி வந்தேன். நீ எப்போ வந்த? பதினஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாலயா? பதினஞ்சு நாளைக்கு முன்னாலயா? சாப்பிட்டியா சார்? தூங்குனியா சார்? எதுக்கு சார் வந்த? இங்க ஒரு பனி புலி ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு. சரி அத போட்டோ பிடிக்கலான்னு வந்தேன். புடிச்சிட்டியா சார்? புலி வந்துச்சா சார்? வருமா சார்? நீ எப்ப சார் போவ?
அப்படிங்கிறானா. தொழிலுங்கிறது அதான், பேஷனுங்கிறது அதான். எப்போ போவோம், எப்போ உட்காரோம், எதுவும் தெரியாது, காத்திருப்பு, அதற்காகவே வாழ்தல். உட்கார்ந்துருக்கான். இவனும் உட்காந்துட்டான் கூடவே. அடுத்த நாள் நைட்டெல்லாம் வரல. அடுத்த நாள் காலையில சூரிய உதயத்தப்போ எழுந்திருச்சு பாக்குறான். இவர் இப்படி தட்டுறாரு, எழுந்திருச்சா புலி வந்துருச்சு. இவன் கரெக்டா அந்த ஃப்ரேம் வச்சிருக்கான்ல, அங்கதான் வந்து உட்காந்துருக்கு. பின்னால பனி உருகுது, லைட் வருது, சூரியன். அதுல இந்த புலி வாய் திறந்து இப்படி காட்டுது. அவன் கரெக்டா ஃப்ரேம் வச்சுட்டான். ஃப்ரேம் வச்சுட்டு அதை பார்த்தான். இவன் நம்ம ஆளு, சார் நான் பார்க்குறேன் சார். அவன் பார்த்தான். நான் பார்த்துட்டு அழுகுறாங்க. இப்படி ஒரு ஃப்ரேம் அவன் பார்த்ததே கிடையாது. அழுது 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 அவன் அப்படி ஒரு ஒரு உணர்ச்சி வசப்பட்டுட்டே இருக்கிறான். அவன் அழறதையே பார்த்துருந்தான் ஒரு வினாடி. புலி போயிருச்சு. இவன் படம் பிடிக்கல. இவன் கடந்து வேதனையில கில்ட் ஆயிட்டான். Very guilty. Sir என்னால தானே சார் உங்க தவம் கலைஞ்சு போச்சு, அது மறுபடியும் வருமா சார், போயிருச்சே சார், நீங்க பிடிக்கலையே சார், சார் சாரி சார், நான் தான் சார் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், சாரி சார். அது யார் லெஜெண்டுங்கிறதுக்கு அர்த்தம் பாருங்க. உங்க ஃபீல்டில் நீங்க உங்களால இருக்க முடியுமான்னு பாருங்க. என்னால முடிஞ்ச அளவுல நான் இருக்கிறேன், முடிஞ்ச அளவுல இருக்க பாருங்க. சொன்னானா வேணும்ட்டு தான்ப்பா எடுக்கல. வேணும்ட்டு எடுக்கலையா? ஏன் சார்? அவர் தந்த பதில், நீ பார்த்துட்டல. என்ன பதில் தெரியுமா அது? என் கண்கள் பார்த்த காட்சியை மட்டும்தான் இந்த உலகம் புகைப்படமாக பார்க்குமே தவிர வேறு ஒருவன் கண்ணில் பட்ட ஒரு காட்சி என் புகைப்படம் அல்ல என்று நினைக்கக்கூடிய லெஜெண்ட். நம்முடைய விஷயம் சொல்லிட்டு ஒரு விஷயத்துல கொண்டு வந்து அப்படி சிக்னேச்சர் போட்டுறணும் பிள்ளைகளா. அந்த சிக்னேச்சர் நம்முடைய சிக்னேச்சரா தான் இருக்கணும். போல செய்தல் கூட யாரும் பண்ண முடியாது, பண்ணினாலும் தெரிஞ்சிடணும். இந்த விஷயங்கள் வந்து சேர்கிறதா? உனக்கு எந்த துறையாக வேண்டுமானாலும் இரு. என்ன சொன்னார் இப்ப அவரு? கருணாகரன் சார் சொன்னாரு, நீங்க எது செஞ்சாலும் அதை வந்து ஃபுல்லா செய்யுங்க. நான் வந்து டீ கடை வச்சிருந்தாலும் நான் புகழ் பெற்று இருப்பேன்னு சொன்னார்ல. ஒரு ஃபேமஸ் கோட் சொல்லவா? எனக்கு மிகுந்த பிடித்தமான ஒரு பேச்சாளருங்க, மார்டின் லூதர் கிங் ஜூனியர். உங்களுடைய போய் யூடியூப்ல பாருங்க, I have a dream அப்படின்னு பேசியிருப்பார். பேசிக்கிட்டே இருக்கும்போது ஷார்ட் பண்ணிட்டாங்க அவரை. என்ன பேச்சுங்க அது? அதுல சொல்லுவாரு, ஏ அடிமைப்பட்டிருக்கக்கூடிய என் சகோதரனே, நீ தெரு பெருக்குகிறாயா? நீ தெரு பெருக்குகின்ற பொழுதும் உன் துடைப்பத்தை எப்படி எடு தெரியுமா? பீத்தோவன் ஒரு இசைக்கருவியை வாசிப்பது போல் நீ அந்த தெருவை பெருக்குவாயாக.
அவ்வளவு பேஷனா பண்ணு பண்ணுப்பா ஒரு வேலையை அவ்வளவு பேஷனா பண்ணு. அது பெயினாவே பண்ணாத, அது பெயின் கிடையாது. எப்படி வந்து பேஷன் பெயினா இருக்க முடியும்? உனக்கு ஒரு கிராஸ் ஹாப்பர் கதை தெரியும்ல? கிராஸ் ஹாப்பர் வந்து ஒரு வெஸ்டர்ன் சின்ன பிள்ளை கதை, யாருக்காவது தெரியுமா? எப்ப பார்த்தாலும் அந்த கிராஸ் ஹாப்பர் வந்து மியூசிக் வாசிச்சிட்டே இருக்கும், கிட்டார் வாசிச்சிட்டே இருக்கும். எறும்பு வந்து போய் போய் சாப்பாடு வந்து போய் சேர்த்துக்கிட்டே இருக்கும். மழை காலம் வந்துடும், இதுக்கு பசிக்கும், இது எங்கேயும் போய் பார்க்கும், இருக்காது. அப்போ எறும்பு சொல்லும், ஒழுங்கு மரியாதையா வேலை செஞ்சிருந்தா இப்போ சாப்பாடு கிடைச்சிருக்கோம்ல, மரியாதையா அந்த கிட்டாரை குடு. வாங்கி வச்சுக்கிட்டு க இது கொடுக்கும், சோறு கொடுக்கும். சோறு சாப்பிட்டே உட்காந்துருக்கும். வெயில் காலம் ஆரம்பிச்சிரும். ஒழ அப்படின்னு உடனே தெருவில் போய் போய் எல்லாத்தையும் அது மாதிரியே போய் சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கும் இந்த கிராஸ் ஹாப்பர். இதோட கதை முடிஞ்சது தெரியுமா? அடுத்த கதை நான் சொல்றேன். இந்த கிராஸ் ஹாப்பர் என்ன பண்ணுச்சு, ரோட்ல போய்கிட்டே இருக்கும் பொழுது அதால முடியல. அது என்ன பண்ணுச்சு, இங்க பாரு, சோத்தை தூக்கி சுமந்துட்டு போறது உன் வேலை, என் வேலை அது இல்லை, என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது, மரியாதையா என் கிட்டாரை திருப்பி கொடு. கிட்டாரை வாங்கிக்கிச்சு. வாங்கிட்டு போய் அது பாட்டுக்கு வாசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வாசிக்க பாக்குது, இன்னும் எறும்பெல்லாம் வேகமா போகுது. கிட்டாரை வாசிக்கிறது நிறுத்திருச்சு. எறும்பு சுலோவா போகுது. உடனே சாயந்தரம் எறும்புகளை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுச்சு. இங்க பாரு, நீ உழைக்கிற, நான் வந்து கிட்டார் வாசிக்கிறேன். நான் கிட்டார் வாசிக்கும் போது உனக்கு வேலை செய்யறது கொஞ்சம் நல்லா தெரியுதா? ஆமா, அது நல்லா தான் தெரியுது. அப்போ ஒன்று செய், பத்து தானியத்துல ஒரு தானியம் ஒரு ஆள் எனக்கு கொடுத்துடணும் ஒரு நாளைக்கு, நான் உங்களுக்காக கிட்டார் வாசிக்கிறேன்றுச்சு. மொத்தம் இருக்குது ஆயிரம் எறும்பு. ஒரு நாளைக்கு இதுக்கு ஆயிரம் தானியம் கிடைச்சது. என்ன தெரியுமா இங்க டாக்டிஸு? தனக்கு பிடித்தமான வேலையை செய்து கொண்டே அதில் சம்பாதிப்பை ஏற்படுத்தி கொள்ளுகின்ற கிராஸ் ஹாப்பர்ஸ். நீங்கள் எல்லாம் உழைக்கும் எறும்புகள், இதோ நான் கிட்டார் வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராஸ் ஹாப்பர். எது நமக்கு நிரம்ப பிடிக்கிறதோ அதை செய்து கொண்டு அதில் சம்பாதித்துக் கொள்ளுதல், அதில் மேலே வருதல். எவ்வளவு பெரிய மேனேஜ்மெண்ட் தெரியுமா? நமக்கு பல விஷயங்கள் எது தெரியலைன்னா இது வரைக்கும் சொல்ற, வீட்டுல போய் இன்னைக்கு இரண்டாவது முறையாக நீ யோசி, உண்மையில் உனக்கு ஆர்வம் இருக்கின்ற துறை எது என்று யோசி. Give time for that.